மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்க.
யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது.
ரெண்டாவது நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய இன்னொரு விஷயம், ரொம்ப மைன்யூட்டா அந்த வேர்டை கவனிங்க. அந்த வசனம் என்ன அழகா சொல்லுது பாருங்க. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு. ஏங்க, ஒரு விஷயத்தை நான் கேட்குறேன், யுத்தத்தை பத்தி கேட்குறேன், யுத்தத்துடைய செய்தியை பத்தி நான் கேட்குறேன். வார் வருது, பஞ்சம் வருது, கொள்ளை நோய் வருது, இப்போ கோவிட் வந்தது, இவ்வளவும் வருது. ஆனால் நான் என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாதுன்னு பைபிள் சொல்லுது. பாசிபிள் அது? அது உண்மையிலே நடக்குமா? இவ்வளோ பெரிய கோவிட் வந்தது, பயப்படாதவங்க யாரு? உண்மையிலே பயப்படாதவங்க யாரு? பயப்படாம இருப்பாங்களான்னா இருப்பாங்க. அப்படிதான் பைபிள் சொல்லுது, கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள். இது சபைக்கு இருக்க வேண்டிய ரெண்டாவது குவாலிட்டி. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடைசி காலத்தில் இனி நீங்கள் எதிர்பார்க்காத சம்பவங்கள் அத்தனையும் அடுத்த டெக்கேடுக்குள்ள நடக்க போகுது. பத்து வருஷத்துக்குள்ள மிக மோசமான யுத்தம் ஒன்று பூமியில் வரும். அது அதுக்கு முன்னாடி பஞ்சம் வரும். அதை ஒட்டி மிக முக்கியமான சம்பவங்கள் இஸ்ரேலில் நடக்கும். உங்களுக்கு நான் ஒரு அடையாளத்தை சொல்லுகிறேன், எழுதி வச்சுக்கொள்ளுங்க. பின்னாடி நடக்கும்போது நீங்கள் அதை புரிந்து கொள்ளுங்கள். பைபிள் கணக்கின்படி இஸ்ரேலில் ஒரு ஆல்டர் கட்டணும், சாக்ரிஃபைஸ் ஆல்டர், பலிபீடம் ஒன்று கட்ட வேண்டும். அந்த பலிபீடம் கட்டிட்டாங்க, இஸ்ரேலுக்கு கட்டிட்டாங்க. மூணாவது தேவாலயத்துக்கான பலிபீடமாக இருக்கும் அது. அந்த பலிபீடத்தை அவங்க பிரதிஷ்டை பண்ணுவாங்க, அந்த ஆல்டரை. அவங்க அதை பிரதிஷ்டை பண்ணதை நீங்கள் பார்த்துட்டீங்க, செரிமனியை பார்த்துட்டீங்கன்னா அதுதான் ஜீசஸ் கிரைஸ்ட் வரத்துக்கு முன்னாடி இருக்கிற லாஸ்ட் சிம்டம், கடைசி. அதுக்கப்புறம் காலம் செல்லாது, எப்போ வேணாலும் கிறிஸ்து வருவார். அதுக்கப்புறம் செகண்ட்ஸ் கூட இருக்காது, எப்போ வேணாலும் கிரைஸ்ட் welcome. நமக்கு கொடுக்கப்பட்டதான மிக முக்கியமான அடையாளங்களில் ஒன்று. அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய யுத்தங்கள் நடக்கும், அதை ஒட்டி மிகப்பெரியதான பஞ்சங்கள் வரும். எக்கனாமிக்கல் கிரைசிஸ் ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது இப்போ நம்ம அதில் போயிட்டு இருக்கோம், ரிசெஷனுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். இது எல்லாம் நடக்கும். ஆனாலும் சபை என்ன மட்டும் என்ன செய்யக்கூடாது? கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏன் பயப்படக்கூடாது? பயம் என்பது ஒரு பாவம். பயம் உணர்வு அல்ல, பயம் பாவம். எப்படி பாவம்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதாம் பழம் சாப்பிட்ட உடனே ஃபர்ஸ்ட் வந்தது பயம். ஆதாம் பழம் சாப்பிட்ட உடனே முதல்ல வந்த பாவம் என்னது? பயம். என்ன பயம் வந்துச்சு தெரியுமா? தேவரீர் தோட்டத்தில் உலாவுகிற சத்தத்தை கேட்டு பயந்து நான் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டேன். ஃபர்ஸ்ட். கடைசியா வெளிப்படுத்தின விசேஷத்துல நரகத்துக்கு போறவங்களுடைய லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எது இருக்குன்னு கேட்டீங்கன்னா பயப்படுகிறவங்க தான். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தோராம் அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்க.
பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும்
பயப்படுகிறவர்களும் கடைசியா அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே, நரகத்தை பத்தி இருக்குது, கெஹனான் இருக்கும்.
அக்கினியும் கந்த பங்கடைவார்கள் என்றார்.
அந்த நரகத்துக்கு போறவங்க லிஸ்ட்லயே ஃபர்ஸ்ட் யாரை பத்தி இருக்கு? பயப்படுகிறவர்கள். அப்போ பயம்னா எந்த பயத்தை ஆண்டவர் சொல்றாரு? எந்த பயம்? நரகத்துக்கு கூட்டிட்டு போற பயம். இதைத்தான் மத்தேயு இருபத்தி நாலுல இயேசு சொல்றாரு, கலங்காதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். கலங்காதபடிக்கு ஆறுதலை பத்தி பேசல அந்த இடத்துல ஆண்டவர். கவலைப்படாதீங்க, நான் உங்க கூட இருக்கிறேன், கவலைப்படாதீங்க அப்படி சொல்லல. கலங்காதபடிக்கு கேர்ஃபுல்லா இருங்க. பயப்படாம இருக்கிறதுக்கு மட்டும் என்ன செய்யுங்க? கேர்ஃபுல்லா இருங்க. ஏன் பயப்படக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களுக்கு பின்னாலேயும் பிசாசினுடைய மிகப்பெரிய திட்டம் இருக்கிறது. அந்த திட்டத்தில் சபை மாத்திரம் பயப்படக்கூடாது என்று இயேசு விரும்புகிறார். தேவனை பத்தின பயம் அவசியம். பயத்துடனும் நடுக்கத்துடனும் அவரை சேவியுங்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பத்தாம் அதிகாரம் தானியேல் புஸ்தகத்தை வாசிச்சு பாருங்க. எந்த ஜைஜாண்டிக்கா தானியேல் பார்க்கிறாரோ தேவனை, எந்த ஜைஜாண்டிக்கா பார்க்கிறாரோ அதே சேம் அதே கம்பீரத்தோட வெளிப்படுத்தின விசேஷத்துல நாலாம் அதிகாரம் அஞ்சாம் அதிகாரத்துல யோவான் பார்க்கிறார். ரெண்டு பேரும் சேம் ஒரே காடை பார்க்கறாங்க. பொற்பச்சி கட்டியிருக்கிறாரு, கால்கள் வெண்கலத்தை போல இருக்கிறது, கண் கண்கள் அக்னி சுவாலியா இருக்கிறது, எல்லாம் இருக்கு. எப்படி டேனியல் பார்க்கிறாரோ அப்படியே தான் யாரும் பார்க்கறது, யோவானும் பார்க்கிறாரு. நியூ டெஸ்ட்மெண்ட்னால பரலோகத்துல ஆண்டவர் வேற மாதிரி இல்ல. அங்க எப்படி கம்பீரமா இருக்கிறாரோ அதே கம்பீரத்தோட தான் இங்கேயும் இருக்கிறார். அங்க எப்படி தூதர்கள் ஏசாயா ஆறுல பாத்தீங்கன்னா ரெண்டாம் வசனம் சொல்லுது, தூதர்கள் எப்படி இருக்கிறாங்களா, ரெண்டு செட்டைகளால் முகத்தை மூடி, ரெண்டு செட்டைகளால் கால்களை மூடி, ரெண்டு சட்டைகளால் பறந்து பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்றான். அவ்வளவு பயமா. நியூ டெஸ்ட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா இயேசு உள்ள நுழையிறாரு, இருபத்தி நாலு மூப்பர்களும் முகங்குப்புற விழுந்து. இங்கேயும் அதே ஜெய்ஜாண்டிக் தான் இருக்கு. இயேசு ஒன்று நியூ டெஸ்ட்மெண்ட்ல சிலுவையில் அறையப்பட்டாரு, அவர் வந்து ஏதோ பாவம் அடிச்சிட்டாங்க அப்படிலாம் இல்லை. அந்த ஜெய்ஜாண்டிக் மாறவே இல்லை, அந்த கம்பீரம் மாறல. அன்னைக்கு மலைக்கு மேல மோசே கிட்ட பேசும்போது என்ன ஒரு கம்பீரம் இருந்துச்சோ, ஜனங்க பயந்தாங்களோ, அதே கம்பீரம் நியூ டெஸ்ட்மெண்ட்லயும் இருக்கு. அவருடைய சத்தம் இடி முழக்கத்தை போல இருந்தது, பெருவெள்ளத்து இரைச்சலை போல இருந்தது, பயந்து நடுங்கினேன்றான் யோவான். எந்த யோவான்? மார்பில சாய்ந்திருந்த யோவான். நியூ டெஸ்ட்மெண்ட்ல அந்த பயம், தேவன் மேல என்ன இருக்கணும்? பயம் இருக்கணும். நியூ டெஸ்ட்மெண்ட்ல சர்ச்சு வந்துருச்சு, நீங்க பயப்பட வேணாம் பயப்பட வேணாம் பயப்பட வேணாம்னு சொல்லி சொல்லி நமக்கு எல்லாத்துலயுமே பயம் போயிருச்சு. ஆராதிக்கிறதுல பயம் போயிருச்சு, சர்ச்சுக்கு வர்றதுல பயம் போயிருச்சு, பைபிள் வாசிக்கிறதுல பயம் போயிருச்சு, ஜெபம் பண்றதுல பயம் போயிருச்சு. வந்திருக்கிறது கர்த்தரை பார்க்க வந்திருக்கிறோம், கர்த்தருடைய சத்தத்தை கேட்க வந்திருக்கிறோம். கர்த்தர் என்னை நிரப்புவார், கர்த்தர் என் கூட பேசுவார், கர்த்தர் என்னை அபிஷேகிப்பார். அந்த ஒரு இதெல்லாம் போயிருச்சு சர்ச்சுக்கு. இப்போ நமக்கு தேவனை பத்தின பயம் போயிருச்சு. ஆனா எந்த பயம் வந்துருச்சு? உலகத்தை பத்தின பயம் வந்துருச்சு, ஃபியூச்சரை பத்தின பயம் வந்துருச்சு, நடக்கிற சம்பவங்களை பத்தி பயம். நியாயமா என்ன இருக்கணும்? தேவனை பத்தின பயம் இருக்கணும், உலகத்தை பத்தின பயம் இருக்கக்கூடாது. உலகத்துல என்ன வேணாலும் நடக்கட்டும், அது எனக்குள் வராது. உலகத்துல எவ்வளவு பெரிய வாதை வரட்டும், அது எங்க வராது? எனக்குள் வராது. அது எப்படிங்க வராது? அதெல்லாம் வருங்க, வரும். ஏன் வராது? நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா வரத்தான் செய்யும். வராதுன்னு சொல்லி பாருங்க. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். எகிப்து முழுக்க வாதை வரும், அது இஸ்ரவேல் இருந்த கோசேன் நாட்டில் மாத்திரம் வரவில்லை என்று வசனம் சொல்லுது. எகிப்து முழுக்க தலைப்பிள்ளை சங்காரம் ஆச்சு, ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்த அந்த வீட்டுக்குள் மட்டும் ஒரு பிள்ளையும் சாகவில்லைன்னு சொல்லுது. இஸ்ரவேல் முழுக்க பஞ்சம் வந்தது, எலியா இருந்த வீட்டுக்குள் மட்டும் வரவில்லை என்று வசனம் சொல்லுது. இதுதான் பயம் இல்லாமல் இருக்கிறது. உலகத்துல என்ன வேணா நடக்கட்டும், அது என்னையும் என் சபையையும் பாதிக்காதுங்கிற தைரியம் உங்களுக்கு இருக்கணும். என்னையும் என் குடும்பத்தையும் பாதிக்காது. அழைத்தவர் உண்மை உள்ளவர், ஒரு நாளும் அவர் கைவிடவே மாட்டார். வெளியே எல்லாம் நடக்கும், வாதை வரும், இன்னும் வரும். எதுக்கு உங்களுக்கு முன்பதாகவே சொல்றோம் தெரியுமா? பைபிள் சொல்லுது, முன்பதாகவே சொல்லுகிறோம், இவையெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இதை பத்தின பயம் மட்டும் உங்களுக்கு வேண்டாம். ஏங்க இவ்வளோ நடக்குது, ஏன் பயப்படாதீங்க? இவ்வளோத்துக்கு நடுவில் கோவிட்ல நம்மளை காப்பாற்றி கொண்டு வந்து உட்கார வச்சுட்டார் தானே, உட்கார வச்சுட்டார்ல. இன்னும் வரும். அவர் ஜீவனை எழுதி கையில வச்சிருக்கிற வரைக்கும், ஏன்னா நம்முடைய காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கு, அது வரைக்கும் உங்களை என்னை இந்த பூமியிலேருந்து யாரும் எடுக்க முடியாது, யாரும் எடுக்கவே முடியாது. எல்லா சூழ்நிலையிலும் தேவன் நம்மை பாதுகாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உங்க சூழ்நிலையை வச்சுக்கிட்டு உங்க ஃபியூச்சரை டிசைட் பண்ணாதீங்க. உங்க சூழ்நிலையை வச்சுக்கிட்டு உங்க சந்தோஷத்தை டிசைட் பண்ணாதீங்க. அப்புறம் அந்த சூழ்நிலை மாறணும்னா உங்க சந்தோஷமும் மாறிடும். எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு, கர்த்தர் ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறார். பிரைஸ் the Lord, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒருவேளை நாளைக்கு கேரீத் ஆற்றங்கரைக்கு போ, உனக்கு அங்கே காக்காவை அனுப்புவேன் அப்படின்னா நமக்கு போறதுக்கு என்ன இருக்கணும்? தைரியம் இருக்கணும். ஏன்னா போக சொல்றது ஆண்டவர், நான் கேரீத் ஆற்றங்கரையில் உட்காந்துருப்பேன், என்னை அனுப்புனவர் எனக்குன்னு சில காக்காவையும் அனுப்புவார், ஆனால் அவர் சொன்னார்னா செய்வார். அந்த தைரியம் வேணும். நம்மளை சுற்றி எது நடந்தாலும் சரி, ஒன்று மட்டும் மனசுல வச்சுக்கொள்ளுங்க, தேவனுடைய திட்டம் இல்லாமல், அனுமதி இல்லாமல் என் தலைமுடியில் ஒன்றை கூட எடுப்பதற்கு இந்த உலகத்தில் யாருக்கும் அதிகாரம் இல்லை, யாருக்கும் கிடையாது. உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். அந்த தைரியம் தான் வேணும். யேசபேல் துரத்துறாங்க, அத்தனை பேரும் ஓடி ஒளிஞ்சிட்டான். இந்த ஒத்தாளு ஒரு நாடே தேடுது, பயந்துட்டான். ஆண்டவரே, ஆண்டவர் சொல்றாரு, நல்லா சாப்பிடு, சாப்பிட்டியா, ஏஞ்சி போ. என்ன ஆண்டவரே நான் மட்டும் அடா அடாடா இல்லை, யேசபேல் கொலை பண்ணி எல்லாரும் ஓடி போனார்கள், நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்கிறேன். ஆண்டவர் சொன்னார், போப்பா, வேலை நிறைய இருக்கு, நட, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நட அப்படின்னு. அவன் யோசிப்பான், என்ன இவர் இவ்வளோ பிரச்சனையை பற்றி பேசணும், ஒரு பதில் சொல்லாம நடங்கிறாரு. ஆண்டவர் சொல்றாரு, உன்னை உயிரை வாங்குவேன்னு சொன்ன வேணா சாவானே ஒழிய நீ சாக மாட்ட, உயிரோட இருப்ப, தைரியமா போ. அந்த தேவன் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார், இன்னும் நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எதை குறித்தும் இல்லை. இன்னைக்கு நமக்கு இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கி கொடுத்துருக்கிறார், இதுக்கப்புறமும் பயம், இதுக்கப்புறமும் எதிர்காலத்தை பத்தின பயம், என்ன செய்ய போறோம், ஏது செய்ய போறோம், பிள்ளைங்க என்ன ஆவாங்க, ஒன்றும் ஆக மாட்டாங்க. நம்மளை நடத்தின தேவன் பிள்ளைகளையும் நடத்துவார். அவங்களுடைய ஜீவன் கர்த்தருடைய கரத்தில் இருக்கு, நம்ம கையில் இல்லை. நாம நாம் பொறுப்புகளை பயங்கரமா தலையில போட்டு நாம தான் பிள்ளைகளை காப்பாற்றியே ஆகணும், இல்லாட்டி நம்ம பிள்ளைங்க நாசமா போயிருன்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். நாம இல்லாவிட்டாலும் இருந்தாலும் பிள்ளைகளை நடத்துகிறவர் தேவன்.
அவங்க ஜீவன் அவர் கையில் இருக்குது, அவர் காத்து கொண்டாந்துட போறாரு. அதை நடத்துகிற பொறுப்பை கொடுத்துருக்காரு, பொறுப்பாக நடந்துக்கிறோம். ஒரு வேளை சில சூழ்நிலைகளில் முடியலன்னா அதையும் பரலோகம் பார்த்துட்டு தான் இருக்குது, நேர்த்தியாய் நடத்தும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், நீங்கள் கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் பயப்பட தொடங்கிட்டீங்கன்னா, எதனால் ஆண்டவர் பயப்பட வேணாம்னு சொல்கிறாருன்னா, பயம் என்பது ஒரு பாவம். பயப்பட தொடங்கிட்டீங்கன்னா பிசாசு மனுஷனை தொடுறதுக்கு மூணே மூணு வழி தான் இருக்குது. மூணு வழி தான் பைபிளில். ஒன்று அப்ரஷன், இன்னொன்று டிப்ரெஷன், மூணாவது பொசஷன். அப்ரஷன்னா உங்கள் சரீரத்தை தொடுவது, டிப்ரெஷன் உங்கள் ஆத்மாவை தொடுவது, பொசஷன் பொசஸ்ட் உங்கள் ஆவியை தொடுவது. மூணு வழி தான். ஃபஸ்ட்டு யோபுக்கிட்ட போய் கேட்டான், ஆண்டவரே இவனை என்ன செய்யலாம்? அவன் சரீரத்தை மட்டும் தொடு, அவனுடைய ஜீவனை தப்ப விடு. ரெண்டாவது டிப்ரெஷன், அமுச்சு விட்டான், நண்பர்களையும் மனைவியும் அமுச்சு விட்டான். எல்லாம் டிப்ரெஷன் ஆகிற மாதிரி பேசினாங்க. ரெண்டுத்துலேயும் யோபு பாஸ் பண்ணிட்டான். இந்த ரெண்டுத்தையும் பாஸ் பண்ணதுனால மூணாவது பொசஷனே கிடையாது. ஏன்னா ரெண்டுத்துலேயும் பாஸ், இது ரெண்டுத்துலேயும் ஃபெயில் ஆனால் தான் பொசஸ்ட் பிசாசு உள்ளே வரும். முதல் ஸ்டெப்லேயே அடிங்க, ரெண்டாவது ஸ்டெப்லேயே அடிங்க. ஆண் சரீரத்தை தொட்டாலும் சரி, டிப்ரெஷன் கொடுத்தாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் ஒரு நாளும் என்னை கைவிடவே மாட்டார். நான் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். அவர் இல்லாதவைகளிலிருந்து உருவாக்குகிறதான தேவன். இல்லாதவைகளிலிருந்தே உருவாக்குவாரே, இருக்கிறதுலேருந்து கொடுக்க மாட்டாரா? அஞ்சு அப்பத்தை ஐயாயிரம் பேருக்கு பிட தெரிஞ்ச ஆண்டவருக்கு இல்லாதவனுக்கே கொடுக்குறேன்ட்டாரு. அப்புறம் அஞ்சு அப்பத்தை ஐயாயிரம் பேருக்கு விட மாட்டாரா? நமக்கு மட்டும் ஒரு நம்பிக்கை வேணும், ஒரு விசுவாசம் வேணும். நம்மை சுற்றி நடக்க போகிற விஷயங்கள் இனி மோசமானதாக இருக்கும். அவைகளுக்கு மத்தியிலேயும் தேவன் நம்மை பாதுகாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.